அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வாக்கிய கணித பஞ்சாங்கபடி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார் துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சனிபுகான வந்து பலம் பெற்றிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வாக்கிய கணிதா பஞ்சாங்கப்படி மகராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் தற்போது வந்து ஒரு ஒம்பது மாத காலமாக துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி வந்து அமர்ந்திருக்கிறார் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துளாராசி என்புக்கு பல வருடமாக ஒரு அஞ்சாறு பத்து வருடமாக வீடு நிலபல சொத்துக்கள் வழியில் ஒரு இழுப்பறியான நிலை இருந்துச்சுன்னா அந்த இழுப்பறியான நிலையெல்லாம் நீங்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகம் சொத்துக்கள் கிடைக்கும் சனிபகான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துலாம் ராசி என்பர்களுக்கு வீடு கட்டுறது வீட்டுமனை வாங்குறது வாங்கிறது விவசாய நிலபல சொத்துக்கள் வாங்குறது அதற்கெல்லாம் சாத்திய கூறு உண்டு சனி பகவான் வந்து உங்கள் சுகஸ்தானத்திற்கு வருகிறார் அப்போ வந்து பார்த்திங்கன்னா சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கிறது உடல் ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது பெரும்பாலும் வந்து நோய் நொடி தொந்தரவு துலாம் ராசி என்பது குறைகிறது நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் என்று முன்னோக்கி செல்வார் கோச்சாரத்திலே சனி பகவான் ஆட்சி நிலையில் வக்கரகதியில் பின்னோக்கி வந்தால் அவருடைய பலம் குறைந்து விடும் பாய் தலகாணி போட்டு அவர் படுத்து பெச்சிட்டு பூத்தி தூங்குகிற மாதிரி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்தால் அவர் வந்து உக்கர தாண்டவும் ஆடப்போகிறார் அவருடைய பலம் இயற்கையாகவே சனி பகவான் வந்து பாவக்கிரகம் இயற்கையான பாவக்கிரகம் சனி அவர் வந்து ஐந்தாவது ஒட்டிலே துளாராசிக்கு இருக்கும்போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு சிலர் நோய் நொடி தொந்தரவு வரும் ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் தொல்லைகள் ஏற்படும் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க உங்கள் பிள்ளைகள் கேட்காது தந்தாய் மகனுக்குள் கருத்து வேறுபாடு அல்லது அவங்க உங்களுக்கு தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுறது இந்த மாதிரியான நிலையெல்லாம் துளாராசி என்புக்கு ஏற்படும் சனிபகான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை துலாமராசி என்பலுக்கு வீடு நிலவர சொத்து சேர்க்கை உண்டு அல்லது பூரிய சொத்துக்கள் பாகபரிணை செய்யக்கூடியவர்கள் பாகுபரிணை செய்து கொள்ளலாம் அதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் துளாராசி என்பலுக்கு உண்டு சனி பகவான் வக்கர நேரத்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது உங்களுடைய மனம் எண்ணம் ஆசைகள் நிறைவேறும் உங்களுடைய கற்பனை திறன் உலக அறியும் பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதி ஆட்சி பலம் பெற்று வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது ஆன்மீக விஷயங்களில் உங்கள் மனம் ஈடுபடும் ஜோதிடம் கற்கலாம் இதுவரை போகாத கோயிலுக்கு போய்டலாம் குலதெய்வ வழிபாடு செய்யலாம் கதை கவிதை பாடல் சினிமா நடிகர் நடிகைகள் இப்படி வந்து கலைத்துறையில் ஜொலிக்கலாம் சனிபுகானந்து பெரிய அளவு மக்கள் கூட்டத்திற்கு அதிபதியானவர் அந்த பெயர் எடுக்கக்கூடிய காலகட்டமாக நவம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு துளாராசி என்பர்களுக்கு இருக்கும் ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறும் வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பகவானுடைய பார்வை ஏழாவது வீட்டிற்கு விழுகிறது பெரும்பாலும் வந்து கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் ஒற்றுமை மகிழ்ச்சியெலாம் உண்டு நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் ஓரளவு ஒத்தாசை உண்டு ஏழாவது வேட்டை சனிபான் பார் செய்யும்போது கோடா நட்பு தான் கேடாய் முடியும் நல்ல நட்பு கடைசி வரை நீடிக்கும் இதை வந்து துளாராசி நண்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள் யார்டமாவது பணம் கொடுத்தாதான் பணம் கொடுத்தா பணம் திரும்பி கரெக்டாக கொடுத்தாங்கன்னா அந்த நட்பு நீடிக்கும் பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு அவங்க ஏமாத்தினாங்கன்னா நட்பு அதோட முடிஞ்சிடும் சனி பகவானுடைய ஏழாம் பார்வை துளராசிக்கு பதினோராவது வெட்டின் மேல் விழுகிறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூத்த அண்ணன் அக்கா உடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படும் உபஜயஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது செய்கின்ற வேலை தொழில் மூலம் இப்போ வந்து கொஞ்சம் வருமான தடையாக இருக்கும் பணம் வருது எங்கே போகுதுன்னு தெரியல செலவாகுது அப்படின்ற நிலையெல்லாம் துளாராசின்போலைக்கு இருக்கும் பதினோராவது வீட்டை வக்கரம் நிவர்த்தி அடைந்த சனிபவான் பாரி செய்யும்போது மொத்த அண்ணன் அக்கா உடன்பிறந்தவடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலில் நல்ல லாபங்கள் வரும் நிலபுல சொத்துக்களால் யோகம் பூரிய சொத்துக்கள் வழியில் யோகம் அடையலாம் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை துளாராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை குரு சனி செவ்வாய் மூன்று கிரக பார்வை துலாமராசி என்பர்கள் உங்கள் பேச்சிலையும் உங்களுடைய வார்த்தையிலையும் மிகுந்த கவனமாக இருக்கணும் இரண்டாவது வீட்டிலே சனி செவ்வாய் பார்வை இருந்துச்சுன்னா நாம் பேசுகிறதுல குடும்பத்துலேயும் சரி சுற்று வட்டார பகுதியிலையும் சரி அதுவே பகை போட்டியாக மாறிடும் தனிப்பகனுடைய பத்தாம் பார்வை இரண்டாம் மீட்டருக்கு விழும்போது அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது நவம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து குடும்பம் சுபிச்சம் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம் பணம் தடையின்றி வரும் பணப்பிரச்சனை நீங்கும் குடும்ப பிரச்சனை நீங்கும் துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் சொல் வாக்கு பயனுள்ளதாக இருக்கும் மற்றவர்கள் வந்து கேட்பாங்க உண்டான வாய்ப்பு உண்டு காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு தான் உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானமாக இருக்கிறது நீங்கள் வந்து ஆழ்ந்து அறிந்து சிந்தித்து பேசுவீங்க நீங்கள் சொல்கிறதுல ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆயிரம் அர்த்தம் இருக்கும் ஏன்னால் துளாராசியில் தான் சனி பகவான் வந்து உச்சமடைகிறார் சனி பகவான் உச்சமடையும் போது நீங்கள் ஏனோ தானோ எதே ஒரு வார்த்தை சொன்னாலும் அதில் வந்து ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் அதை வந்து மற்றவர்கள் கேட்டு புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கால அவகாசம் ஆகும் அவ்வளோதான் உங்களை பற்றி உங்கள் குடும்ப நபர்கள் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கால நேரங்கள் ஆகும் சனி பகவான் வக்கரன் நுகர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது அந்த கால நேரங்கள் கைகூடி வருகிறது துலாம் ராசி என்பதற்கு குடும்பம் நன்றாக இருக்கும் பண புழக்கம் அதிகரிக்கும் பணக்கஷ்டம் துளாராசி என்பலுக்கு பண கஷ்டமும் நீங்கும் உங்களுடைய மன கஷ்டமும் நீங்கும் குலாம் ராசிக்கு மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாவது வீட்டிலாம் வந்திருக்கிறார் அவர் வந்து தனஸ்தானாதிபதி செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சலம் செய்கிறார் குரு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சலம் செய்யும்போது பணம் வரும் வருகின்ற பணத்தை பத்திரமாக பார்த்துங்க பணத்தை வந்து அனாவசியமாக செலவுகள் செய்யாதீங்க கொஞ்சம் கூடுதலாக பணம் வந்துச்சுன்னா தங்க நகை எடுப்பது வீடு நிலப்பல சொத்துக்கள் வாங்குவது இந்த மாதிரி சேமித்து வைத்துக்கொள்ளுங்கள் பணத்தை வந்து வீண் விரய செலவுகள் செய்யாதீங்க எட்டாவது வீட்டிலே குரு சஞ்சலம் செய்யும்போது வர பணத்தை பக்குவமாக கையாளணும் இந்த ஆண்டு முழுவதும் துளாராசி என்பர்கள் வருமானத்தை வரக்கூடிய பணத்தை பக்குவமாக சேமித்து கொள்ள வேண்டும் தேவையில்லாத செலவுகள் செய்து விரயம் செய்யக்கூடாது எட்டாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானாதிபதி சஞ்சலம் செய்யும்போது தம்பி டங்கை உடன்பெண்களும் கொஞ்சம் கருத்து மோதல்கள் வரும் அவங்க பேசுகிறது உங்களுக்கு பிடிக்காது நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்காது ஏன்னா குரு எட்டாம் வீட்டில் சஞ்சலம் செய்யும்போது மரண பயத்தை ஏற்படுத்துவார் அதனால் வந்து தம்பி தங்கை உடன் பிறந்தவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் நகரத்திலே ராகு சஞ்சலம் செய்கிறார் துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது அயன சயன போக விரைய மோட்சஸ்தானத்திலே கேது அமர்ந்திருப்பதும் பகை நோய் கடன் சத்துருஸ்தானத்திலே ராக அமர்ந்திருப்பதும் பெரிய அளவு உங்களுக்கு யோகம்தான் வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம் இப்போ கூட கிடைக்கும் அல்லது நவம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு கூட வெளிநாடு வேலை கிடைக்கும் பனிரெண்டாவது வேட்டை குருபகான் பாரி செய்கிறார் கேது அமர்ந்திருக்கிறார் வெளிநாடு வேலை உண்டு அல்லது படிப்பு விஷயமாக வெளிநாடு போகலாம் வெளிநாடு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு துளாராசு என்பலுக்கு உண்டு ஆறாவது வீட்டிலே ராகு போது எப்படியும் அதிர்ஷ்டம் உண்டு பிரம்மாண்டமாக உங்களுடைய கடன் இப்போது வந்து கடன் இருந்துச்சுனாலும் அந்த கடனை ஒரே நாளில் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு பல வருடமாக விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பல வருடமாக ஒரே வேளாமை பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு வருடம் மாற்றியும் வெள்ளாமல் செய்கிறாங்க அந்த வெள்ளாமை ஒரே வருடத்தில் தூக்கிவிடும் அது தான் ஆறாவது வீட்டிலே ராகு சஞ்சலம் செய்யும்போது பிரம்மாண்டமாக ஒரே நாளில் எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு துலா ராசி அன்பர்களுக்கு வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்திலே நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது பஞ்சம பூர்வ புண்ணியாதிபதி நல்ல ஸ்தானபாலம் பெறும்போது உங்கள் பேர பிள்ளையும் தன்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து என்று சொல்கிற வகையில் நீங்கள் அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அடுத்த ஒன்றையாண்டு காலத்தில் சனி பகவான் வந்து ஆறாம் இடம் செல்கிறார் சனி கோச்சாரத்திலே ஆறாம் இடம் செல்லும்போது நிலபுல அசையா சொத்து யோகம் துளாராசு என்பது வரும் அதை இப்பிலிருந்தே நீங்கள் முயற்சி செய்யலாம் அதற்குண்டான வாய்ப்புகள் துளாராசு என்பலுக்கு உண்டு ஐந்தாவது ஒட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது மன நிம்மதி கிடைக்கும் எல்லாமே வந்து உங்களை தேடி வரும் நட்பு உறவு சொந்த பந்தம் பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு கால நேரமாக இருக்கிறது துளாராசி என்பர்கள் தோண்டு போகாதீங்க தைரியம் தன்மைக்குடன் நீங்கள் அன்றாட பணிகளை செய்து கொண்டிருங்க கோச்சார கிரகங்கள் உங்களை குபேரணாகக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநகருத்துக்களை நம்முடைய காமன் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய ஞானவளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடு வருகின்ற ஆள்பட ஆழ்த்தீங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்படுங்கள் நன்றி வணக்கம்